நமது பெரியார்க்கு வங்கத்து தாகூர் போல் தாடி உண்டு, பொங்குற்ற வேங்கை போல் நிமிர்கின்ற பார்வை உண்டு, தென்குன்ற தோற்றம் உடலில் உண்டு, வெண் சங்கொத்த கண்களிலே விழி இரண்டும் கருவண்டு, வெண் சங்கொத்த கண்களிலே விழி இரண்டும் கருவண்டு, அதில் சாகுமறை ஒளி உண்டு. வெண் சங்கொத்த கண்களிலே விழி இரண்டும் கருவண்டு, அதில் சாகுமறை ஒளி உண்டு. பம்பரமும் ஓய்வு பெறும் சுற்றியபின் இவரோ படுகிழமாய் போனவென்னும் பம்பரமாய் சுற்றி வந்தார். பம்பரமும் ஓய்வு பெறும் சுற்றியபின் இவரோ படுகிழமாய் போனவென்னும் பம்பரமாய் சுற்றி வந்தார். எரிமலையாய் சுடுதடலாய் இயற்கை கூத்தாய் எதிரிகளை நெடுங்க வைக்கும் இடி ஒலியாய் இன உணர்வு தீப்பந்த பேரொளியாய் இழிவுகளை தீர்த்து கட்டும் கொடுவாளாய் இறைவனுக்கே மறுப்பு சொன்ன இங்கர்சாலாய் எப்போதும் பேசுகின்ற ஏதர்சனகர் சாக்ரட்டீசாய் ஏனென்று கேட்பதிலே வயிறு நெஞ்ச வால்டேராய் எந்தந்தை பெரியாரும் வாழ்ந்திட்டார். எரிமலையாய் சுடுதடலாய் இயற்கை கூத்தாய் எதிரிகளை நெடுங்க வைக்கும் இடி ஒலியாய் இன உணர்வு தீப்பந்த பேரொளியாய் இழிவுகளை தீர்த்து கட்டும் கொடுவாளாய் இறைவனுக்கே மறுப்பு சொன்ன இங்கர்சாலாய் எப்போதும் பேசுகின்ற ஏதன்ஸ் நகர் சாக்ரட்டீசாய் ஏனென்று கேட்பதிலே வைர நெஞ்ச வால்டேராய் எந்தந்தை பெரியாறு வாழ்ந்திட்டார்.